கவிஞர் வைரமுத்து கிட்ட உதவியாளராக இருந்தார் ஸ்னேகன். அதுக்கப்புறமா புத்தம் புது பூவே திரைப்படத்து மூலமா கவிஞராக அறிமுகமானார். அதுக்கப்புறம் நடிகராகவும் மாறினாரு ஸ்னேகன். அதுக்கப்புறமா நடிகை கனிகாவை காதலிச்சு வந்தாரு. இவங்க ரெண்டு பேருமே பல வருடங்களா லவ் பண்ணிட்டு வந்தாங்க. ஆனா இது வெளியே தெரியாம ரொம்ப ரகசியமா இருந்தது. அதுக்கப்புறம் பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன் அப்படின்னு சொன்னவர் அது யாரு அப்படின்னு வெளிப்படையா சொல்லல. ஆனா இணையத்துல இவர் கனிகாவை தான் லவ் பண்றாரு அப்படிங்கிற விஷயம் ரொம்ப வைரலா ஷேர் ஆச்சு. கனிகா இந்த நேரத்துல ஒரு சில திரைப்படங்கள்ல வந்து துணை கதாபாத்திரங்கள் நடிச்சு வந்தாங்க. அழகுலையும் அறிவுலையும் கொஞ்சம் கூட குறையில்லாத கனிகா ஹீரோயினா நடிக்கணும் அப்படிங்கிற ஆசை ஸ்நேகனுக்கும் இருந்துச்சு. பட் அந்த ஆசை நடக்கல. இதனால பாத்தீங்க அப்படின்னா கமலஹாசன் தலைமையில ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நல்ல பிரம்மாண்டமாவே நடந்துச்சு. கல்யாணத்துக்கு அப்புறமா காதல் தம்பதிகளா வலம் வரும் snehan kanika ரெண்டு பேருமே ஒரு ஒருத்தர் ரொம்ப பாசமா இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ரீசெண்டாக கூட Kanika hair oil business start பண்ணியிருக்காங்க. நிறைய ஆட் கூட கொடுத்துருந்தாங்க. அப்படியே தான் அதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இந்த நிலையில நேற்று கனிகாவோட பிறந்தநாள ஸ்னேகன் அவர் வீட்டிலே ரொம்ப சந்தோஷமா கொண்டாடிருக்காரு. வீட்டில் விதவிதமான பலூனோட அலங்காரம் செஞ்சு கேக் மற்றும் மோதிரத்தை கிஃப்டா கொடுத்திருக்காரு. கனிகா இந்த ஒரு வீடியோவை சோஷியல் மீடியால ரொம்ப சந்தோஷமா ஷேர் பண்ணியிருக்காங்க. அதோட தன்னுடைய பிறந்தநாளுக்கு வாழ்த்து சொன்ன ரசிகர்களுக்கு எல்லாருக்கும் நன்றி அப்படிங்கிற மாதிரியும் இந்த ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ரசிகர்கள் மட்டும் இல்லைங்க, திரைப்படத்தை சேர்ந்த அவரோட நண்பர்கள் எல்லாரும் இருக்காங்க இல்லையா, அவங்களுமே அவங்களோட பர்த்டேக்கு வந்து விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளும் நம்ம சேனல் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். யாருக்கெல்லாம் snehan kanika இந்த ஒரு கப்புள் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.